எழுதியவர் யார் என்று தெரியவில்லை ஆனால் படித்து பாருங்கள் கரைந்து போவீர்கள் வாழைத் தோட்டத்திற்குள் வந்து முளைத்த காட்டுமரம் நான் எல்லா மரங்களும் ஏதாவது ஒரு கனி கொடுக்க எதுக்கும் உதவாத முள்ளுமரம் நான் தாயும் நல்லவள் தகப்பனும் நல்லவன் தரிகட்டு போனதென்னவோ நான் படிப்பு வரவில்லை படித்தாலும் ஏறவில்லை இங்கிலீஷ் டீச்சரின் இடுப்பை பார்க்க இரண்டு மைல் நடந்து பள்ளிக்கு போவேன் பிஞ்சிலே பழுத்ததே எல்லாம் தலையெழுத்தென்று எட்டி மிதிப்பான் அப்பன் பத்து வயதில் திருட்டு பனிரெண்டில் பீடி பதிமூன்றில் சாராயம் பதினாலில் பலான படம் பதினைந்தில் ஒண்டி வீட்டுக்காரி பதினெட்டில் அடிதடி இருபதுக்குள் எத்தனையோ பெண்களிடம் விளையாட்டு இரண்டு மூன்று முறை கருக்கலைப்பு எட்டாவது பெயிலுக்கு ஹெட்மாஸ்டர் வேலையா கிடைக்கும் மண்லாரி ஓட்டினால் லோடுக்கு நூறு தருவார்கள் வாங்கும் பணத்துக்கு குடியும் கூத்தியாரும் என எவன் சொல்லியும் திருந்தாமல் பிழைப்பு பிழைக்க கைமீறிப் போனதென்று கால்கட்டுக்கு ஏற்பாடு செய்தனர் வேசிக்கு காசு வேணும் வருபவள் ஓசிதானே மூக்குமுட்டத் தின்னவும் முந்தானை விரிக்கவும் மூன்று பவுனுடன் விவரம் தெரியாத ஒருத்தி விளக்கேற்ற வீடு வந்தாள் வயிற்றில் பசித்தாலும் வயிற்றுக்கு கீழ் பசித்தாலும் வக்கனையாய் பரிமாறினாள் தின்னு கொழுத்தேனே தவிர மருந்துக்கும் திருந்தவில்லை மூன்று பவுன் போட பயலானான் இன்னும் ஐந்து வேண்டுமென்று இடுப்பில் மிதித்து அவள் அப்பா வீட்டிற்கு அனுப்பி வைக்க கறவை மாட்டை விற்று ஐந்து பவுனுடன் வீட்டுக்கு வந்தாள் ஒரு இரவில் அவள் கைப்பிடிக்க தள்ளிப்போனதென்று தள்ளிவிட்டாள் இருக்கும் சனி போதாதென்று இன்னொரு சனியா மசக்கை என்று சொல்லி மணிக்கு முறை வாந்தி வயிற்றை காரணம் காட்டி வாய்க்கு ருசியாய் சமைப்பதில்லை சாராயத்தின் வீரியத்தால் சண்டையிட்டு அவளை வெளியே அனுப்ப தெருவில் பார்த்தவரெல்லாம் சாபம் விட்டுப் போவார்கள் கடைசி மூன்று மாதம் அப்பன் வீட்டுக்கு அவள் போக கருவே பிழைக்காரி ஒருத்தி வாசனையாய் வந்து போனாள் தர்ம ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளதாக தகவல் சொல்லியனுப்ப ரெண்டு நாள் கழித்து கடமைக்கு எட்டிப் பார்த்தேன் கருகருவென என் நிறத்தில் பொட்டபுள்ள எவன் கேட்டான் இந்த மூதேவியை கள்ளிப்பால் கொடுப்பாயோ கழுத்தை திருப்புவாயோ ஒத்தையாக வருவதானால் ஒரு வாரத்தில் வந்துவிடு என்று சொல்லி திரும்பினேன் ஆறு மாதமாகியும் அவள் வரவில்லை அரசாங்க மானியம் ஐயாயிரம் கிடைக்கும் என்று கையெழுத்துக்காக அவளை பார்க்கப் போனேன் கூலி வேலைக்குப் போனவளை கூட்டி வரவேண்டி பக்கத்து வீட்டு பாப்பா ஓடிச் செல்ல ஆடி நின்ற ஊஞ்சலில் அழுகுரல் கேட்டது சகிக்க முடியாமல் எழுந்து தூக்கினேன் அதே அந்த பெண் குழந்தை அடையாளம் தெரியவில்லை ஆனால் அதே கருப்பு கள்ளிப்பாலில் தப்பித்து வந்த அது என் கைகளில் சிக்கிக் கொண்டது வந்த கோபத்திற்கு வீசியறியவே தோன்றியது தூக்கிய நொடிமுதல் முதல் சிரித்துக் கொண்டே இருந்தது என்னைப் போலவே கண்களில் மச்சம் என்னைப் போலவே சப்பை மூக்கு என்னைப் போலவே ஆணாகப் பிறந்திருந்தால் இந்நேரம் இங்கிருக்க வேண்டியதில்லை பல்லில்லா வாயில் பெருவிரலைத் தின்கிறது கண்களை மட்டும் ஏனோ சிமிட்டாமல் பார்க்கிறது ஒரு கணம் விரல் எடுத்தால் உதைத்துக் கொண்டு அழுகிறது எட்டி விரல் பிடித்து தொண்டை வரை வைக்கிறது தூரத்தில் அவள் வருவது கண்டு தூரமாய் வைத்துவிட்டேன் கையெழுத்து வாங்கிக் கொண்டு கடைசி பஸ்ஸுக்கு திரும்பி வருகிறேன் முன் சீட்டில் இருந்த குழந்தை மூக்கை எட்டிப் பிடிக்க நெருங்கியும் விலகியும் நெடுநேரம் விளையாடிக் கொண்டிருந்தேன் ஏனோ அன்றிரவு தூக்கம் நெருங்கவில்லை கனவு கூட கருப்பாயிருந்தது வெளிச்சம் வரும் வரை காத்திருந்தேன் போட்ட கையெழுத்து பொருந்தவில்லை என்ற பொய்த்தனத்தோடு இன்னொரு கையெழுத்துக்கு மீண்டும் சென்றேன் அதே கருப்பு அதே சிரிப்பு கண்ணில் மச்சம் சப்பை மூக்கு பல்லில்லா வாயில் பெருவிரல் தீனி ஒன்று மட்டும் புதிதாய் எனக்கும் கூட சிரிக்க வருகிறது கடைசி பஸ் ஆனால் பேருந்தில் எந்த குழந்தையும் இல்லை வீடு நோக்கி நடந்தேன் பாதி வழியில் கறிவே பிழைகாரி கைப்பிடித்தாள் உதறிவிட்டு நடந்தேன் தூக்கமில்லை நெடுநேரம் பெருவிரல் ஈரம் பட்டதால் மென்மையாக இருந்தது முகர்ந்து பார்த்தேன் விடிந்தும் விடியாததுமாய் காய்ச்சல் என்று சொல்லி அவளை ஊருக்கு வரச் சொன்னேன் பல்கூட விளக்காமல் பஸ் ஸ்டாண்டுக்கு சென்று விட்டேன் பஸ் வந்ததும் லக்கேஜை காரணம் காட்டி குழந்தையை கொடு என்றேன் பல்லில்லா வாயில் பெருவிரல் இந்த முறை பெருவிரலைத் தாண்டி ஈரம் எங்கோ சென்று கொண்டிருந்தது தினமும் என் மீது படுத்துக்கொண்டு பொக்கை வாயில் கடிப்பாள் அழுக்கிலிருந்து அவளை காப்பாற்ற நாளுக்கு நாலைந்து முறை குளிப்பேன் பான்பராக் வாசனைக்கு மூக்கைச் சொறிவாள் விட்டுவிட்டேன் சிகரெட் ஒருமுறை சுட்டுவிட்டது விட்டுவிட்டேன் சாராய வாசனைக்கு வாந்தி எடுத்தாள் விட்டுவிட்டேன் ஒரு வயதானது உறவுகளெல்லாம் கூடி நின்று அத்தை சொல்லு மாமா சொல்லு பாட்டி சொல்லு அம்மா சொல்லு என்று சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் எனக்கும் ஆசையாக இருந்தது அப்பா சொல்லு என்று சொல்ல முடியவில்லை ஏதோ என்னை தடுத்தது ஆனால் அவளை எதுவும் தடுக்கவில்லை அவள் சொன்ன முதல் வார்த்தையே அப்பாதான் அவளுக்காக எல்லாவற்றையும் விட்ட எனக்கு அப்பா என்ற அந்த வார்த்தைக்காக உயிரை கூட விடலாம் என்று தோன்றியது அவள் வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தைக்காக மீண்டும் பிறந்தேன் இந்த சாக்கடையை அன்பாலேயே கழுவினாள் அம்மா சொல்லித் திருந்தவில்லை அப்பா சொல்லித் திருந்தவில்லை ஆசான் சொல்லித் திருந்தவில்லை நண்பர்கள் சொல்லித் திருந்தவில்லை நாடு சொல்லியும் திருந்தவில்லை முழுசாய் மூன்று வார்த்தை பேச வராத இந்த முகத்தை பார்த்து திருந்திவிட்டேன் வளர்ந்தாள் நானும் மனிதனாக வளர்ந்தேன் படித்தாள் என்னையும் படிப்பித்தாள் திருமணம் செய்து வைத்தேன் இரண்டு குழந்தைகளுக்கு தாயானாள் இரண்டு குழந்தைகளுமே பெரியவர்களாய் வளர்ந்து விட்டார்கள் நானும் கூட தாத்தாவாகிவிட்டேன் என்னை மனிதனாக்க எனக்கே மகளாய் பிறந்த அந்த தாய்க்காக காத்திருக்கிறது இந்த கடைசி மூச்சு ஊரே ஒன்று கூடி உயிர் தண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனக்கு தெரியாதா என்ன யாருடைய பார்வைக்கப்புறம் பறக்கும் இந்த உயிரென்று வானத்தை பார்த்து காத்திருக்கிறேன் வாசலில் ஏதோ சலசலப்பு நிச்சயம் என் மகளாகத்தான் இருக்கும் என் பெருவிரலை யாரோ தொடுகிறார்கள் அதோ அது அவள்தான் மெல்ல சாய்ந்து என் முகத்தை பார்க்கிறாள் என்னைப் போலவே கண்களில் மச்சம் சப்பை மூக்கு கருப்பு நிறம் நரைத்த தலைமுடி தளர்ந்த கண்கள் என் கைகளை முகத்தில் புதைத்துக் கொண்டு அப்பா அப்பா என்று குமுறி குமுறி அழுகிறாள் அவள் எற்றில் என் பெருவிரலிட உடல் முழுவதும் ஈரம் பரவ ஒவ்வொரு புலனும் துடித்து அடங்குகிறது தாயிடம் தப்பி வந்த மண்ணும் கல்லும் கூட மகளின் கைப்பட்டால் காந்தச் சிலையாகும் இதை படிக்கும்போது கண்கள் ஈரமானால் நீங்கள் நல்ல தகப்பனாக பாசமுள்ள பிள்ளையாக இருப்பீர்கள் எழுதியவர் யார் என்று தெரியவில்லை ஆனால் மறுபடியும் படித்து பாருங்கள் கரைந்து போவீர்கள் அனைவருக்கும் பகிருங்கள் இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள் நன்றி